அதாவது அடிமைத்தனம் தான். நம்ம ரொம்ப நேரம் நைட்டு தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா அடிமைத்தனம் தான் காரணம். நம்ம 11 மணிக்கு தூங்குறோம், அப்புறம் காலையில் ரொம்ப நேரம் நம்மளால் சீக்கிரமாக தூங்குனா சீக்கிரமாக எழுந்திருக்கலாம். ஏன் நம்மளால் சீக்கிரமாக தூங்க முடியல? காரணம் அடிமைத்தனம். மொபைல் ஃபோனை பார்க்கும்போது, டிவி பார்க்கும்போது நம்ம அதையே பார்த்துக்கிட்டே இருக்கோம், அடிமையாயிடுறோம். அதுலேருந்து நம்மளால் விடுபட முடியல. அதை டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு படுக்க முடியல, படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அதை பற்றின ஆசை, ஒரு மொபைல் ஃபோனை பார்க்கணுங்கிற அந்த ஆசை, அதனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஆசையோடு இருக்கும். அதனால் தூக்கமும் வர மாட்டேங்குது. எதுக்கு நம்ம வந்து தூக்கம் வராமல் முழிச்சு தூக்கம் வராமல் படுத்துக்கிட்டே இருக்கிறது? அதனால் நல்லா மொபைல் ஃபோனை பார்ப்போம். அதனால் மொபைல் ஃபோனை பார்த்து டயர்டாகி இதுக்கு மேலே நம்மளால் பார்க்க முடியாது. ஒரு 11 மணிக்கு, 11:30, 11, நிறைய பேர் 1 மணி வரைக்கும் பார்த்துட்டு கிடப்பாங்க. அந்த அப்போ அடிமைத்தனம் தான் உங்களுக்கு வந்து எது நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு, 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு காரணம் என்னது? அடிமைத்தனம். நீங்கள் கிரிக்கெட்டில் அடிமையாக இருக்கலாம், சினிமாவுக்கு அடிமையாக இருக்கலாம், அல்ல வேறு எந்த விஷயத்துக்கும் நீங்கள் அந்த ஊடக அடிமைத்தனம் தான். பிறகு நிறைய பேர் புத்தகம் படிக்கிறதுல அடிமையாகிட்டு இருப்பாங்க. அப்போ அதுவும் ஒரு ஊடகம் தான். ஊடக அடிமைத்தனம் தான் இரவு ரொம்ப நேரம் வரைக்கும் முழிச்சிருக்கிறதுக்கும் காரணம், அதிகாலையில் ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்குறதுக்கும் காரணம். 7-8 மணி வரைக்கும் தூங்குறதுக்கு என்ன காரணம்? இந்த ஊடக அடிமைத்தனம் தான். மூளை சோர்வடையுது ரொம்ப. அதற்கு வந்து இந்த ஊடக அடிமைத்தனம் மூளையை சோர்வடைய வைக்குது. அதனால நீங்கள் காலையில் ரொம்ப நேரம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அடிமைத்தனங்கிறது என்னது? நீங்கள் ஊடகத்தின் கட்டுப்பாட்டுக்கு, ஊடகத்துக்கு அடிமையாயிட்டீங்க. அப்போ உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. தன்னம்பிக்கைங்கிறது எப்போ வரும் தெரியுமா? நான் ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கேன், நான் நினச்சதை நான் செய்வேன், என் உடம்பு என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, என் கண்கள் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, என் கால்கள் நான் நினச்சதை அது செய்யும் அப்படின்லாம் இல்லாமல், என் கண்களும் கால்களும் எனது கட்டுப்பாட்டில் இல்லை, எனது கைகள் செல்ஃபோனை எடுக்கிறது, எனது கண்கள் அதை பார்க்கிறது, அதற்கு அடிமையாகி விட்டது, நான் சொல்வதை கேட்க மாட்டேன் என்கிறது. இரவு 10 மணி வரைக்கும், 11 மணி வரைக்கும், 12 மணி வரைக்கும் அது மொபைல் ஃபோன் பார்க்குது. அப்படிங்கும்போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கும்போது இது அப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை போயிடும். அப்போ என்னை வச்சுக்கிட்டு நான் எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ அது விருப்பத்துக்காக தான் நான் வாழ முடியும். என் கைகளுக்குன்னு ஒரு விருப்பம் வந்துடுது, கால்களுக்குன்னு ஒரு விருப்பம் வந்துடுது, அதோட விருப்பத்துக்கு தான் நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊடக அடிமைத்தனம் அல்லது உணவு அடிமைத்தனம். ஊடக அடிமைத்தனம் மட்டும் கிடையாது, உணவு அடிமைத்தனம். எது பிடிச்சிருக்கோ பிரியாணி அப்படி சோறு அப்படின்னு அதை சாப்பிட்றது, நாக்கு அதை தேடி அதோட ஆசையை பூர்த்தி பண்ணிக்குது. அதை தேடி இந்த கால்கள் போகுது, எங்கே பிரியாணி கிடைக்கும், எங்கே சோறு கிடைக்கும், அதுமாதிரி எங்கே வந்து திரைப்படம் போடுறாங்க, எங்கே எந்த சேனலில் எதை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடிமைத்தனத்தால் நம்ம பாதிக்கப்படுறோம். நம்மளை வச்சு நாம் நினச்சதை செய்ய முடியல. நினைக்கிறோம் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியல. ஆனால் அது நினச்சதை அது செஞ்சுக்குது. அதை சாப்பிட்ணுங்கிறது, கிரிக்கெட்டை பார்க்கணுங்கிறது எல்லாம் நம்மளை வச்சு. அப்போ நமக்கு தன்னம்பிக்கை இல்லை, நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுங்கிறது நமக்கு தோணும்போது நமக்கு வந்து மூளை சோர்வடையுது, தாழ்வு மனப்பான்மை வருது, தன்னம்பிக்கை இல்லாமல் போகுது. அதே போல் நமக்கு அதிகாலையிலையும் எழுந்திருக்கவும் முடியல.
எழுந்திருக்கவும் முடியல. அப்போ அடிமைத்தனத்தை போக்கிவிட்டால் நீ வந்து விடுதலை அடைந்து விடுவாய். அடிமைத்தனத்தை நீ எதுக்கும் அடிமை, எல்லாத்துக்கும் அடிமையாகிற. வெறும் ஊடகத்துக்கு மட்டும் இல்லை, புத்தகத்துக்கு எதை எடுத்தாலும் அதுக்கு அடிமையாயிடுற. உறவு எடுத்து காதல்னு போனால் அங்கே அடிமையாயிடுற. எதுலேயுமே உன்னால் விடுபட முடியல. உணவுன்னு போனால் அங்கேயே அடிமையாயிடுற. ஊடகம்னு போனால் மொபைல் ஃபோனை எடுத்தால் அங்கேயே அடிமையாயிடுற. இப்படி எல்லாத்துக்கும் அடிமையாகி தண்ணி அடித்து மதுபானம் அருந்தி எல்லாத்துக்கும் அடிமையாயிடுற. உறவுன்னு போகிற அவன் கெட்டவன் தான், உன் நண்பன் தெரியுது, ஆனாலும் அவனுக்கு அடிமையாயிடுற. ஒரு பொண்ணு அவளும் கேரக்டர் சரியில்லை, அல்லது ஒரு பையன் கேரக்டர் சரியில்லை, ஆனால் அவனை தான் காதலிக்கிற, அவளை தான் காதலிக்கிற. அந்த மாதிரி எதை எடுத்தாலும் நீ அடிமையாயிடுற. அப்போ இந்த அடிமைத்தனம் எங்கேருந்து வருது? அடிப்படையில் அடிமைத்தனம் என்கிற வேர் உன்னிடம் இருக்கு. அந்த வேரை அறுக்க வேண்டும். அறுத்தா நீ சுதந்திரமாக இருப்ப. எதுலேயும் எல்லாத்துலேயுமே பழகணும், ஆனால் நீ விடுபடணும். மொபைல் ஃபோன் பார்க்கணும், ஆனால் விட்டுட்டு வந்து போதும் அப்படின்னு நிறுத்த தெரியணும். போதும் அப்படின்னு நிறுத்த தெரியணும். அதுபோல் சாப்பிடணும். எது நல்ல சாப்பாடு அதை போய் தேடி சாப்பிடணும். ஊடகத்தை பார்க்கணுன்னா எது நல்லது, ஊடகத்தில் எது நல்லது, நல்ல விஷயம் கற்றுக்கணும். கற்றுக்கிற நோக்கத்தோட கஷ்டமான விஷயம் ஊடகத்தில் எது, அதை போய் பாரு. அப்போ ஈஸியாக விடுபடலாம். மலிவான விஷயந்தான் ஒன்று அடிமைப்படுத்தும். அது உணவில் பாருங்கள், மலிவான மட்டமான உணவு தான் உங்களை அடிமைப்படுத்தும். அதுவே பார்த்தா ஒரு நல்ல உணவு உங்களை அடிமைப்படுத்தாது. காய்கறிகள் பச்சையாக சாப்பிடுங்க, அது உங்களை அடிமைப்படுத்தாது. அப்போது நம்மை அடிமைப்படுத்தாத விஷயங்களை போய் நாம் எப்படி தேடுறது? அதற்கான ஒரு வழி, அற்புதமான வழி என்னென்னா உணவு கட்டுப்பாடு. நீங்கள் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இந்த உணவுகளை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இந்த மாதிரி உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. இதில் நீங்கள் உப்பு போட்டு காய்கறி பொரியல் கூட சாப்பிடலாம். எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னோன்னா அதை நீங்கள் சாப்பிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு உணவு, காய்கறி பொரியல், கிழங்குகளை ஒரு உப்பு போட்டு பொரியல் பண்ணி கூட சாப்பிடுங்க. பச்சையாகவும் சாப்பிடுங்க. ஒரு 50% உணவு பச்சையாக இருக்கணும், 50% உணவு சமைச்சதாக இருக்கட்டும். இந்த உலகத்தில் உப்பு கூட கேடு தான், உப்பு கூட அடிமைப்படுத்தும் தான். ஆனால் அந்த உப்பை வந்து சோத்தோடு சேர்க்கும்போது அது நம்மளை ரொம்ப அடிமைப்படுத்தும். சோறு பிரியாணியோடு சேர்க்கும்போது, அதை காய்கறியோடு சேர்க்கும்போது அடிமைப்படுத்துகிற குணம் ரொம்ப கம்மி. கிழங்குகளை வேக வச்சு கூட சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாக ஒரு 50%. இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரியான ஒரு உணவு முறை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதுவுமே உங்களை அடிமைப்படுத்தாது. கிரிக்கெட் அடிமைப்படுத்தாது, திரைப்படம் அடிமைப்படுத்தாது, டிவி அடிமைப்படுத்தாது. அப்புறம் உணவுகள் அடிமைப்படுத்துகிற உணவுகளை தேடி நீங்கள் போக மாட்டீங்க. டிவியில் வந்து எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்து, டிவி நம்மளை அடிமைப்படுத்தாது, மொபைல் ஃபோன் நம்மளை அடிமைப்படுத்தாது. அதுக்குள்ளே இருக்குது, நல்லவைகளும் இருக்குது, கெட்டவைகளும் இருக்குது. கெட்டது தான் நம்மளை அடிமைப்படுத்தும். அதை தேடி நீங்கள் போக மாட்டீங்க, கெட்டதை தேடி நீங்கள் போக மாட்டீங்க. உணவில் நீங்கள் நல்லதை தேடி போனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கெட்டதை தேடி போக மாட்டீங்க. உணவில் நல்லதை தேடி போனீங்கன்னா நல்ல மனுஷங்களை தேடி போவீங்க. உணவில் கெட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, பரோட்டா சாப்பிட்றீங்க அப்படின்னா கெட்டவங்களை தேடி போவீங்க. பிரியாணி சாப்பிட்றீங்கன்னா கெட்டவங்களை தேடி போவீங்க. நல்ல பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க, நல்லவங்களை தேடி போவீங்க. நேர்மையானவங்களை தேடி போவீங்க. எளிமையானவங்களை தேடி போவீங்க. அந்த மாதிரி அப்போ ஊடகத்தை நீங்கள் உணவில் நல்ல விஷயத்தை தேடினீங்கன்னா உடல் உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உணவுக்கு நீங்கள் அடிமையாகலை, அப்போவே நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. உடல் பருமன் குறைய ஆரம்பிச்சிடும், நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுபோல் உணவில் நல்லதுன்னா உணவில் நல்லதை தேடினீங்கன்னு வச்சிங்க, இந்த டிவி மொபைல் ஃபோனில் கூட நல்ல விஷயங்களை தேடி போவீங்க. டிவி யூடியூப்லலாம் பெரிய உலகமே பார்க்கலாம், உலகத்தையே தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் கூட உலகத்தையே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது யூடியூப்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த நல்ல விஷயங்களை தேடி போகணும் அப்படின்னா நீங்கள் உணவில் நல்லதை தேடி போங்க. நல்லதை தேடி போகும்போது இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்ணும், இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது, நூடுல்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது, பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அங்கே நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த கட்டுப்பாடு ஒரு டிவியை பார்த்தாலும் சரி, மொபைல் ஃபோனை பார்த்தாலும், தேட்டருக்கு ஒரு படம் வந்தாலும் நல்ல படமாக இருந்தால் போவீங்க, மோசமான படம்னா போக மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு, ஒரு புத்தகமாக நல்ல புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மனுஷங்கன்னா நல்லவங்க. அது மாதிரி நல்ல ஊர்களுக்கு போய் வசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சென்னையிலலாம் வசிக்க மாட்டீங்க. சென்னை, பம்பாய் இந்த மாதிரி மோசமான நகரங்களில் வசிக்கிற அந்த மனப்பான்மை நல்லது அது கிடையாது. நகரம் வந்து நல்லது கிடையாது. இப்போ ஒரு கிராமம், இயற்கை சூழ்ந்த கிராமம். இப்போ நான் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா ஒரே பசுமையாக தான் இருக்கும். அப்படி ஒரு கிராமம் இது, பசுமையான கிராமம். இந்த மாதிரி நல்லதை தேடி போகிறதுக்கு என்ன காரணம்? உணவு கட்டுப்பாடு. நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன். இப்போ நானே வந்து உணவு கட்டுப்பாட்டை முறிச்சிட்டு வேறு ஏதாவது பரோட்டா சாப்பிட்றேன்னு உடனே டக்குன்னு மாற ஆரம்பிச்சிடும். இப்போது நான் அதான் உணவு தான் நம்மளை தீர்மானிக்குது, நம்ம தேடலை தீர்மானிக்குது, நம்ம கேரக்டரை தீர்மானிக்குது. நான் வந்து ஒரு கட்டுப்பாடாக இருக்கேன். பரோட்டா சாப்பிடக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, அரிசி சாப்பிடக்கூடாது, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதுதான் சாப்பிட்டுட்ருக்கேன். அது மாதிரி பால்லாம் சாப்பிடக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இத்தகைய உணவு கட்டுப்பாட்டை நான் கடைபிடிக்கிற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன், நல்லதை தேடுவேன். நாளைக்கே நான் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, பரோட்டாலாம் சாப்பிட்டேன்னா உடனே கெட்டதை தேடி போட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்த உணவே ஒரு கெட்டதை தேடி தானே போகிறீங்க. உணவுலேயே நீங்கள் தேடி தானே போகிறீங்க. கெட்ட உணவு பரோட்டாவை தேடி போகிறீங்க, அது கெட்டதை தேடி தானே போகிறீங்க. பிரியாணியை தேடி போகிறீங்க, சோறை தேடி, அந்த தேடல் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதனால் உணவு கட்டுப்பாடு தான். இப்போ வந்து அந்த மாதிரி நீங்கள் உணவில் கட்டுப்பாடாக இருந்துட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் மொபைல் ஃபோன் பார்க்க மாட்டீங்க. டிவி 10 மணிக்கு 9 மணிக்கு படுத்துருவீங்க. ஏன்னா மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக மாட்டீங்க. நல்ல விஷயமா இருந்தால் நல்ல விஷயம் நம்மளை அடிமைப்படுத்தாது. மொபைல் ஃபோன்லேயே நல்ல விஷயமும் இருக்குது. நல்ல விஷயத்துக்கு அடிமையாக மாட்டீங்க, கெட்ட விஷயத்துக்கு போகவே மாட்டீங்க. நான் பார்த்தா நல்ல விஷயத்தை பார்ப்பீங்க, அது உங்களை அடிமைப்படுத்தாது. கெட்ட விஷயத்துக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. அப்போ இந்த மாதிரி உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்தால் இரவு சீக்கிரமாக தூங்கலாம், அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவீங்க, தூக்கத்துக்கு அடிமையாக மாட்டீங்க.
எல்லாத்துக்கும் அடிமையாகிறது. அதுபோல் தூங்குறதுக்கும் அடிமையாகிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் படுத்தே கிடப்பாங்க. உழைப்ப சோம்பேறியாக சும்மா இருக்கிறதுக்கு அடிமையாயிடுவாங்க. எப்படி உணவுக்கு, ஊடகத்துக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, மோசமான உறவுகள், இந்த மாதிரி மோசமான உணவு, அதுபோல் தூக்கத்துக்கு அடிமையாகிறது. அது மாதிரி நீங்கள் உணவில் கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னா உழைக்க தொடங்கிடுவீங்க. உங்கள் உழைப்பை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான நிலையை அடைய வேண்டும் என்றால் இயல்பாகவே நீங்கள் எந்த அறிவுரையும் உங்களுக்கு தேவையில்லை. நீ நல்லா இருக்கணுமா, உனக்கு எந்த அறிவுரையும் தேவையில்லப்பா. அந்த உணவை மட்டும், நல்ல உணவை மட்டும் சாப்பிடு, அதுவே உன்னை நல்லா பார்த்துக்கும். அதுவே உன்னை எங்கே கூப்பிட்டு போகணும், எங்கே இந்த இவரை வந்து எங்கே கூட்டிகிட்டு போகணும், எது நல்லது எது கெட்டது, இவருடைய முன்னேற்றத்துக்கு எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு அந்த உணவு கட்டுப்பாடே உங்களை வழி நடத்தும். உங்களுக்கு திருக்குறளும் தேவையில்லை, குரானும் தேவையில்லை, பைபிளும் தேவையில்லை, யாருமே தேவையில்லை, எந்த புத்தகங்களும் தேவையில்லை. நல்ல மனிதர்களை தேடி உங்களை அழைத்து கொண்டு போகும். நல்லவற்றை தேடி இந்த உணவு கட்டுப்பாடு, உணவில் நீங்கள் நல்லதை தேடிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல வழியில் தான் போவீங்க. வேறு வழியே கெட்ட வழியில் போகவும் முடியாது. கெட்ட உணவுகளுக்கு போயிட்டீங்கன்னா பரோட்டா மாதிரி வந்து காளான் சூப்பு அது இப்படின்னு ஃப்ரைட் ரைஸு அப்படி இப்படின்னு போனீங்கன்னு வச்சிங்க, அவ்வளோதான். பிஸ்கெட்டு அப்படி கோக்கு அல்லது வந்து கொக்கோ கோலா பெப்சி இந்த மாதிரி குடி இப்படிலாம் போனீங்கன்னு வச்சிங்க, உங்களை நல்ல விஷயத்துக்கு நீங்கள் போயிடவே மாட்டீங்க, அழிவை நோக்கி போவீங்க. உணவில் நீங்கள் அழிவை நோக்கி போனீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் அழிவை நோக்கி தான் போவீங்க. ஊடகமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எல்லா உணவு உறவு எல்லா விஷயத்துலையுமே, தூக்கமாக இருக்கட்டும், அதில் அழிவை நோக்கி தான் போகும். உணவில் நல்ல ஆக்கத்தை நோக்கி போனீங்கன்னா நீங்கள் செய்கிற எல்லாமே, உங்களுடைய சிந்தனை முதற்கொண்டு எல்லாமே, உங்கள் பேச்சு முதற்கொண்டு எல்லாமே ஆக்கப்பூர்வமாக இருக்கும். சிம்பிள் ஃபார்முலா, அவ்வளோதான்.